ஓ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ, இந்த சிடுமுஞ்சுக்கு காலையிலே ரொமான்ஸ் வந்துருச்சு போல இருக்கே. இப்ப கர்ச்சிஃப்ல என்னத்த எழுதி காட்ட போதோ? அந்த சிடுமுஞ்சி நம்மள பார்த்து தான் சிரிக்குது. ஷுவா, கன்ஃபார்ம். ஐயோ, நம்ம கிட்ட தான் வருது. இப்ப என்ன பண்ண போதோ?
Yeah, I'll call you back. <laughs> நான் ஆஃபீஸ்க்கு போகணும், எனக்கு லேட் ஆகுது. Have to go Priya.
போங்க.
நீ விட்டா தானே போக முடியும்.
நான் காலேஜுக்கு லேட் ஆச்சுன்னா ட்ராப் பண்றியா?
எனக்கு டைம் ஆகுது, உங்க அண்ணி கூட நீ போ.
அண்ணியா? எப்போ பார்த்தாலும் மங்கம்மா, ஜான்சி ராணி, மகாராணின்னு சொல்லுவ. இப்போ அண்ணிங்கிற ஒரே நாள பெரிய சேஞ்சஸ் வந்துருச்சு. நேத்தேதோ நடந்திருக்கு.
ஏய், படிக்கிறத விட்டுட்டு எல்லாம் ஒழுங்கா பண்ணு, போ.
அப்பா, பழைய மூஞ்சி வந்துருச்சு.
ஏய், நீ என்ன பாக்குற?
ஒன்னும் இல்ல,
நீ விட்டாதான் நான் போக முடியும்னு சொல்றேன்ல.
நானா உங்களை புடிச்சு வச்சிட்டு இருக்கேன்.
உன் டப்பா வண்டியை வெள்ளெடு, நான் போகணும்.
நகருங்க.
ஏன்னா எப்ப பார்த்தாலும் டாம் ஜெரி மாதிரி சண்டை போட்டுட்டே தான் இருப்பியா? போ, நான் ஷேர் ஆட்டோலயே தொத்திட்டு போய்க்கிறேன்.
ஆ ஆ.
ஆ கிச்சனுக்கு போனேன், அங்க ஒண்ணு இருந்துச்சு. டைனிங் டேபிள்ல ஒண்ணு, அப்புறம் அங்க ஒண்ணு. இதெல்லாம் ஏன் நடக்குது? ஐயோ, என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு, என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. இப்ப நான் ஏன் எஸ் ஜே சூர்யா மாதிரி பண்றேன்? கிரேசி. இந்த சிடுமூஞ்சிக்கு என்னாச்சு? ஆ, ஏன் இப்படி எல்லாம் எழுதியிருக்கு? ஒருவேளை அது மனசுல வேற ஏதோ ஓடிட்டு இருக்கோ?
எப்பவுமே எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெஷ் சான்ஸ் கொடுக்கணும். நடந்ததையே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. வா, பெட்ல படுத்துக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான்.
ஷுவரா ஏதோ ஒன்று இருக்கு. தப்பு என்னோடதுதான். இப்பவாச்சும் புரிஞ்சுச்சே. ஆனா அவ்வளோ சீக்கிரம் தப்ப ஒத்துக்கிற பார்ட்டி இல்லையே அது.